நாலு பேருக்கு நல்லது இந்த எதுவுமே தப்பு இல்லை நாயகனில் தொடங்க வச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு நேரத்தில் அஞ்சு படம் திருப்பி நடந்துச்சு அது அவருடைய எனர்ஜி இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் வந்த தமிழ் சினிமாவுடைய ஆகச்சிறந்த ஒரு படங்களில் அது ஒரு படம் என்னுடைய டாப் டென்னில் அது ஒரு படம் அம்மா காசிலேருந்து ஒரு சாமியார் வந்திருக்காராம் வந்தவரை ரிசீவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே ஏலம் மாதிரி கெட்டப் மாதிரி போட்டுலாம் வீட்டுக்கு போய் எங்கள் அம்மாலாம் ஐயா அப்படி வந்து விழுந்து எல்லாம் விளை சொல்லி நான் சொன்னேன் இந்த மாதிரி இந்த வீட்டில் ஒரு லவ் மேரேஜ் போயிட்டு இருக்கு அது பாசிட்டிவா தான் முடியும் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு ரெண்டு மூணு மீட்னால நீங்களும் கொஞ்சம் ஆறு நாலு நாலு பேருக்கு நல்லது இந்த எதுவுமே தப்பு இல்லை நாயகனில் தொடங்க வச்சு நினைக்கிறேன் முதல்ல காடா சார் பிரபு பிருந்தா சார்ஜி சொன்ன மாதிரி காடா இல்லை எனக்கு காடு நானும் சாரும் ஒரு ஆஃபீஸில் குறைந்தபட்சம் நான் உள்ளே போனேன்னா சாரோட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் பேசிகிட்ருப்பேன் எனக்கு இங்கிலீஷ் தெரியாது ஹிந்தி தெரியாது அவருக்கும் இப்போ சொன்னார் மேடையில் அவருக்கும் அப்படியெல்லாம் சரியாக தெரியாது ஆனால் பிலிம் லாங்குவேஜில் பாசையெல்லாம் கடந்து ஹார்ட்டு ஹார்ட் கனெக்ட் ஆகிறப்போ பாசையே விசையெல்லாங்கிறது தெரியும் வெளியில் இருந்தவங்களாம் யோசிப்பாங்க இவனும் பொழுது இங்கிலீஷ் பேச மாட்டேங்கிறான் ஹிந்தியும் தெரியாது இவங்க ரெண்டு பேரும் எப்படி பேசிகிட்டு இருக்காங்க எல்லோரும் குழப்பமாக இருக்கும் ஏதோ ஒரு வகையில் ரெண்டு பேரும் அப்படி ஆகி பேசுவோம் தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் கேட்கலாமா இந்த பாசை தான் உங்களுக்கு புரியல நீங்கள் பேசிட்டே இருந்த எப்படி சார் வந்து ரஜினி முருகன் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சார் இல்லைன்னா அந்த படம் ரிலீஸே ஆகிருக்காது அப்போ வந்து நான் வந்து பையா படம் இந்தியில் பண்ணுறதுக்காக தான் சார் வந்து என் கூட சைன் பண்ணுறதுக்காக வந்தாங்க அந்த டயத்தில் ரஜினி முருகன் ரிலீஸுக்காக மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு இருந்தப்போ சார் பாம்பேலேயே இல்லை பாம்பே வந்து ஒரு ட்ரிப்பில் இருக்காங்க அப்போது நான் தபல்காடா அவங்க பையன் எனக்கு வந்து பெஸ்ட்டு எனக்கு வந்து அவங்க தான் அவ்வளோ பெரிய ஹெல்ப்பு இதில் பேர் அவங்க பேரும் இருக்கும் அவங்க மூலமாக நாங்கள் நானும் போஸும் பாம்பேயில் இருந்துட்டு சார் வந்து டூரில் இருந்துட்டு அங்கே இருந்துட்டு எங்களுக்காக ஒரு பதினாலு ஒரு ரூபா அங்கே அனுப்பி வச்சாங்க அவங்க இல்லைன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்காது அவ்வளோ பெரிய உதவி எங்களுக்காக பண்ணிணாங்க அவங்க லைஃப்பில் நான் வந்து என்றைக்குமே மறக்க மாட்டேன் சார் தேங்க்யூ இவ்வளோ பெரிய படம் இத்தின் நாள் கழித்து இன்றைக்கி இவ்வளோ இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்குன்னா அவங்களுடைய மிகப்பெரிய சப்போர்ட் சாதாரணமாக தொடங்கினவங்க மதியுடைய டைமிங்கை பற்றி நீங்கள் சொன்னீங்கல்ல நிவாஸ் டைமிங்னா சார் வந்து ஏழு மணினா ஏழு மணி ஒரு நிமிஷம் முன்னாடியே இருக்காது பின்னாடியே இருக்காது நான் கானா சட்ட நான் கார்டுன்னு அவர்கிட்ட சொல்கிறேன் அவரை அவரை வந்து அவர்கிட்ட கேட்பேன் சார் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் உண்டா அப்படின்னு நான் ஒரு தூரம் கேட்டேன் லிங்குஜி ஒரு இடத்துல ஒரு ஆள் ஏழு மணி நேரம் கண்டினியூவாக உட்காந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு திறன் இருந்துச்சின்னு சொன்னால் கடவுளே அவங்க கூட இருப்பார் என்ன கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ உழைப்பு மேலே ஒரு மனிதனுடைய மாபெரும் அந்த உழைப்பு மேலே நம்புகிற ஒருத்தர் ஒரு வருஷத்துக்கு நூற்றி எண்பத்தொம்போது படங்கள் இந்தியில் ரிலீஸ் பண்ணக்கூடிய மாபெரும் ப்ரொடியூசர் கும்கி ஒன்றுக்கு ரஜினி சார் கமல் சார் ரெண்டு பேரும் வந்து இந்த விழாவில் வாழ்த்துனாங்க ஆனால் ரஜினி சார் கமல் சார் படத்தையே இந்தியில் ரிலீஸ் பண்ணக்கூடிய மாபெரும் புரொடியூசர் இங்கே வந்திருக்காரு அவருடைய வாழ்த்தும் அவருடைய ப்ரொஃபஷனல் ஹவுஸ் இருக்கிறப்போ மதிக்கு மிகப்பெரிய கொடுப்பினேன் எவ்வளோ பெரிய வார்த்தை சொன்னாங்க அந்த வார்த்தையை நீங்கள் வந்து திருப்பி சொல்கிறதுக்கு அவ்வளோ கூச்சப்பட்டீங்க மாபெரும் அவர் மனிதர் வாயிலேருந்து அப்படி வரும்போது அது வந்து நம்மளுக்கு பெரிய ஆசீர்வாதம் நன்றி சார் இப்போது இந்த படத்துடைய டயட்டை பற்றி இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டைம் ஆச்சு இருந்தால் எனக்காக சின்ன டயம் எடுத்துக்கிறேன் ஒரு குட்டி லவ் ஸ்டோரி இந்த படத்தில் லவ் இல்லை இது வேறு சீலா ஃபிலிமு ஆனால் லைஃப்பில் எங்கள் லைஃப்பில் மதியம் எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு ஒரு லவ் ஸ்டோரி இருக்குது அதை பற்றி மட்டும் நான் சொல்லிவிட்டு விழாவை பற்றி பேசுகிறேன் அப்புறம் குறிப்பாக எங்கள் டைரக்டர் ப்ரொஃபஸர் அவங்க பற்றி அதுக்கப்புறம் சொல்கிறேன் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் நாலு பசங்க எங்கள் வீட்டில் வந்து பெண் பிள்ளைகள் இல்லை இருந்த ஒரு பொண்ணு சின்ன வயசுலேயே இறந்துச்சு மஞ்சுளான் பேர் எங்கள் சி அப்போ நான் பேச வச்சுருக்கே முடியாது அந்த பெண்ணோடையந்து இருந்தால் இன்னொரு சிஸ்டர் கன்சர்ன் இன்னொரு வச்சுருந்துருக்கணும் ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் பெரியண்ணனுக்கு முதல் முதல்ல பிறந்த பெண் குழந்தை வந்து சரண்யா எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ பெரிய பேர் அன்பு அந்த அவங்க மேலே ஃபஸ்ட் எங்கள் வீட்டிலேருந்து இருந்து வெளியில் போய் படிக்கிறதுக்காக அவங்க தான் வராங்க எஸ்ஆர்எம் காலேஜுக்கு எங்களுக்கு எல்லாருமே காதலுக்கு மரியாதையில் சால்னி மாதிரி எங்கள் குடும்பத்துக்கு எங்களுக்கு எவ்வளோ ஒரு பேர் அன்பு அன்பவங்க மேலே எங்களுக்கு அப்போது காலேஜில் மதி படிக்கும்போது ரெண்டு பேருக்கு லவ் எங்களுக்கு லேட்டாக தான் தெரியுது விஷயம் ஒரு டயத்துக்கு பிறகு கல்லூரி முடிச்சுருந்து வந்த டயத்தில் கல்யாணத்தை பற்றி ஆரம்பித்தா ஒத்துக்க ஒத்துக்க அது கல்யாணம் வேணான்னு சொல்லும் எங்கள் அண்ணனுக்கு அன்னைக்கு எல்லாருக்கும் விட்டு சந்தேகம் வந்துச்சு எங்கள் அம்மா கேட்டு விசாரிக்கும்போது தெரியுது ஒரு கதை ஓடிட்டுருக்குன்னு ஆனால் எந்தளவுக்கு நேர்மைன்னு சொன்னால் வீட்டில் உள்ளவங்க ஒத்துக்கணும் ஒத்துக்க வைக்கணும் போர்ஸ்லாம் இங்கேருந்து போயிடக்கூடாது குடும்பம் முக்கியம் ஒரு பக்கம் இத்தனை ஐயா இவ்வளோ பேர் இருக்காங்க அவங்கள மீறி நம்ம பண்ண முடியாது ஆனால் அவர் மேலே எவ்வளவு இருக்குது டெய்லி எப்படின்னா வீட்டில் பெரிய ஒரு பிரச்சனை மாபெரும் பிரச்சனை ஓடிட்டுருக்கு ஃபஸ்ட் டைம் எங்கள் லைஃப் அதை மீட் பண்ணுறோம் பார்த்தா எங்கள் பெரியண்ணா ஒரு பக்கம் எங்கள் போஸு சின்னண்ண அம்மா பெரிய அப்படி ஒரு சோகமான ஒரு காலகட்டம் அது வீட்டுக்கு போனால் அப்படி ஒரு எங்கள் பெரியண்ண முகத்தில் பார்க்கவே முடியாது என்னடா இப்படி நம்ம வீட்டில் அப்படினு எதுவும் மிகப்பெரிய விஷயம் அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கதையெல்லாம் ஓடிட்டுருக்கப்போ சரணியாக என்ன பண்ணணும்னா எகைன்ஸ்டே கிடையாது ஆனால் பட் எல்லா வேலையும் இழுத்துப்பட்டு செய்யும் பார்த்தோம்னா அப்படியே சிம்பத்தி வரணும் மேலே இவங்களாம் பார்த்து அனுப்பி வைக்கணும் அந்த ஒரு மூடு போஸ் ஒரு பக்கம் டே கோயம்புத்தூரில் முக்கியமான ஆள் இருக்கார் எனக்கு மில்லு ஓனர் செட் பண்ணிடலாமா தூக்கிடலாமா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் ஆள் செட் பண்ணி டே கொஞ்சம் அமைதிடுறா எப்படி நம்ம பையன் வினோத் ஒரு பக்கம் அவங்களுக்கு எமோஷன் எல்லா சைட்லேருந்து அப்படியே கோவம் தாவம் அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் ஆஃபீஸ் வந்த அப்படி மதி போஸ் உள்ளே விட டென்ஷன் டென்ஷனாகிறான் நீ அமைதியாக உள்ளருன்னு சொல்லிட்டு நான் மீட் பண்ணேன் மதிய வந்துட்டு என்கிட்ட பேச ஆரம்பிச்ச அப்படி அவங்க கண்ணீரோட என்கிட்ட பேசின விதம் இருக்குல்ல சரண்யா மூலமாக ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரையும் பற்றியும் தெரிஞ்சிருக்கு எங்கள் அம்மாண்ணா என்ன எங்களுடைய அண்ணன் என்ன நான் என்ன எல்லாத்தையும் சொல்கிறாரு சொல்லிட்டு எனக்கு தனித்தனியாக பேசுறதுக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க மாமா அந்த கண்ணீர் மொத்தமும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் அடிக்கடி எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பசங்களும் இப்போ நடித்து காட்டுவாங்க எப்படி பண்ணாருன்ட்டு சரின்னு சொல்லி அப்படி அழுது அழுது என்கிட்ட கேட்குற அப்படி எனக்கு பயங்கரமாக ஃபீல் ஆயிடுச்சு நான் ஒன்றைய ஒன்று சொன்னேன் நீ கிளம்பி போங்க ஒரு ரைட் டயத்தில் இதுக்கான ஒரு சரியான ஒரு இதை வந்து நாம் ஏற்படுத்துவோம் நான் பார்த்துக்குறேன்னு சொல்லி அனுப்பி வச்சேன் அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்களை தனித்தனியாக சமானப்படுத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி போயிட்டே இருக்குது நான் வந்து இந்த சோகத்தை கண்டினியூவாக என் லைஃப்பில் என்னென்னா படத்தில் கூட கண்டினியூவாக சோகசி எனக்கு பிடிக்காது வீட்டில் ஆனால் இந்த கண்டினியூவாக இவ்வளோ சோகம் போயிட்டே இருக்குது இது எப்போ உடைக்கிறதுன்னு ஒரு சாமியார் வேஷம் போட்டு கூட நான் வீட்டுக்கு ஒரு தடவை போகிறேன் அம்மா காசிலேருந்து ஒரு சாமியார் வந்திருக்காராம் வந்தோடனே ரிசீவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே ஏலம் மாதிரி கெட்டப் மாதிரி போட்டுலாம் வீட்டுக்கு போய் எங்கள் அம்மாலாம் ஐயா அப்படி காலெலாம் வந்து விழுந்து எல்லாம் விளை சொல்லி நான் சொன்ன இந்த மாதிரி இந்த வீட்டில் ஒரு லவ் மேட்டை போயிட்டுருக்கு அது பாசிட்டிவாக தான் முடியும் அப்படிலாம் சொல்லி தான் உள்ளே வந்தவர் லவ் பண்ணி ஒத்துக்கிட்டு கல்யாணம் நடந்துச்சு அந்த ஆல்பம் புரட்டி போஸ் பார்க்குறாரு ஹீரோ மாதிரி இருக்கார்ல முத முத சொன்னது போஸ் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் சொல்ல ஆரம்பிச்சு ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு இவரே நடிக்கலாங்க அப்படி சொல்லி தான் அவர் ஹீரோவாக உள்ளே வந்தார் அதை பிரபுசலம் சார் மாதிரி ஒரு டைரக்டர் பார்த்துட்டு அவருக்கு ஆடிஷன் வச்சு இந்த படத்தை செலெக்ட் பண்ணார் மிக இந்த படம் எவ்வளவோ காலதாமதமாக இருக்கலாம் ஆனால் இப்போ ட்ரெய்லரிங் சாங் பார்க்கும்போது காடா சார் சொல்கிறாங்க அச்சா டைரக்டர் என்ன ஒரு டைரக்டரியா என்ன ஷார்ட்ஸு அப்படின்னு இந்த இதுதான் சார் உங்களுடைய வெற்றி ஒவ்வொரு முறையும் சங்கசாரி என்னை பார்க்கும்போது சொல்வார் தனியாக பிரத்யேகமாக இவருக்கு மட்டும் எங்கேயும் கிடைக்கிது இந்த மாதிரி லொக்கேஷனு எப்படிங்க தேடி போகிறாரு மைனாவாகட்டும் கும்கி ஆகட்டும் எங்களுடைய கம்பெனியில் மாபெரும் மரியாதை அந்த கும்கி கும்கி திருவண்ணாமலையில் ரிசல்ட் பார்க்க உள்ளெல்லாம் அந்த வெஹிக்கிள்ஸ்லாம் வைக்க முடியாமல் வெளியில் காரு அந்த மாதிரியான ஒரு கூட்டம் அதெல்லாம் சொல்றாங்க அந்த தேத்துக்காரங்க இந்த மாதிரி உலக சுற்று வாலிமன் திரிசூலம் உருத ராகம் பதினாறு வயது இந்த மாதிரி மாபெரும் பட்டியல் கொடுக்குறாங்க இந்த மாதிரி முரட்டுக்காலை இந்த மாதிரியான படங்களுக்கு தான் சார் இந்த மாதிரி தேட்டரில் கூட்ட நிற்கும் அப்படின்னு சொல்லி என்ன கலெக்ஷன் அந்த படம் இன்றைக்கெல்லாம் இருந்தா இன்னைக்கு போடுறாங்களே இத்தனை கோடி இத்தனி கோடி நான் அப்படி போட வேண்டிய ஒரு படம் அப்படி ஒரு சாங்கு கும்கி டூ கும்கி ஒன்று மாதிரி சாங் இருக்கான்னு எனக்கு தெரியாது முந்தின படத்துடைய சாங் மாதிரி இல்லாமல் இருக்கலாம் ஆனால் இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டருடைய முந்தின படம் இருக்குல்ல அந்த படத்து மாதிரி ஒரு ரீரெக்கார்டிங்கோ சின்ன சாங்ஸோ இந்த படத்தில் வந்துட்டாலே அது மிகப்பெரிய விஷயந்தான் இன்னைக்கு அவர் மேலே ஒரு ஸ்பாட்லைட் விழுந்துச்சு அது வர்றதுக்கான நேரம் ஒன்று ஒவ்வொருத்தனும் லைஃப்பில் இருக்கும் பிரதர் இன்னைக்கு உங்கள் மேலே விழுந்திருக்கு இண்டஸ்ட்ரியுடைய மொத்த லைட்டும் உங்கள் மேலே இருக்குது இன்னும் சரியான உயரத்துக்கு நீங்கள் போவீங்க உங்கள் வாழ்த்துக்கள் சுகுமார் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அற்புதமாக அவருடைய இன்னொரு ராஜாலாம் எப்பயும் சொல்கிற மாதிரி அவருக்கு அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு அவங்க ரெண்டு பேரும் அப்படி அமைஞ்சு பண்ணியிருப்பாங்க இந்த படத்துடைய ஹீரோயின் ஒவ்வொரு இடத்துலையும் நான் வெவ்வேறு இடங்களில் பார்ப்பாங்க என்ன சார் எப்போ சார் இருப்பா மதி வந்து அவரும் பொறுமையாக தான் இருக்கார் கொஞ்சம் இல்லை சார் எப் வருமா சார் அந்த மாலிதேசன் அப்படி இருக்கும் வந்துடுச்சு இல்லை இந்த விழாவுக்கு நான் சொன்ன உடனே எனக்கு ரொம்ப பிடிச்ச டயட் மகாராஜா டயட் இந்த இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் வந்த தமிழ் சினிமாவுடைய ஆக சிறந்த ஒரு படங்களில் அது ஒரு படம் என்னுடைய டாப் டென்னில் அது ஒரு படம் என்ன ஒரு படம் கூட வந்து மொழித்து எங்கேயோ ஒரு டிராஜிலிங்கில் டிஸ்கஷன் முடிச்சுட்டு ஒரு ப்ரைட்டில் வந்துட்டுங்க பக்கத்தில் இருக்கிற ஒரு கேளு அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க சமீபத்தில் என்ன படம் பார்த்தீங்கன்னு கேட்டப்போ மகாராஜா ஓடிடியில் எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க அதாவது எப்படி வந்து மிக முக்கியமான உலகம் மொத்தமும் இருக்கிற மிக சிறந்த படங்கள் வைக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு மகாராஜா உங்களுக்கு இப்போ தெரியாது உங்களுடைய அடுத்த படம் வரும்போது நீங்கள் எவ்வளோ சின்சியராக ஒரு பொண்ணு எனக்கு தெரியும் இந்த மகாராஜா கிட்டுக்கு பிறகு அவர் முந்தின படத்தை தேடி போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க எல்லோரும் அவ்வளோ பெரிய நல்ல டைரக்டிங் வந்திருக்காங்க ஒரே ஒரு ஃபோன் கால் தான் நன்றி அதே மாதிரி மாவீரன் டைரக்டர் படம் பார்த்து நான் உங்கள்ட்ட பேசினேன் அற்புதம் உங்களுக்கும் நன்றி சரண் சார் எங்கள் குடும்ப மாதிரி அவர் மிக அழகாக பேசுனீங்க அற்புதம் பிருந்தா சாரதி மிக அழகாக அற்புதமாக பேசுனீங்க ஜெகன் பாலாஜி என்னுடைய நண்பர்கள் போஸ் போஸ் வந்து போஸுடைய எனர்ஜிக்கு வந்து ஒரு நேரத்தில் அஞ்சு படம் திருப்ப பேசி நடந்துச்சு அது அவருடைய எனர்ஜி போஸ் வந்து காடா சார் மாதிரி ஒரு சப்போர்ட் இருக்கும்போது கண்டிப்பாக எங்களுக்கு எந்த குறையும் இல்லை லைஃப்பில் வந்து மறுபடியும் நாங்கள் வந்து திருப்பி சரியான விஷயங்கள்லாம் செய்வோம் இந்த விழாவில் என்னுடைய அஸ்டென்ஸு சாருடைய அசிஸ்டன்ஸ் எல்லாருக்குமே வந்து நான் வந்து தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இந்த விழாவை அழகாக எடுத்துகிட்டு போனீங்க நன் தம்பி உங்களுக்கும் இந்த விழா வந்திருக்க எல்லாருக்கும் யார் பேர் நான் விட்டேன்னு தெரில நன்றி மறுபடியும் இந்த படத்தை பெருசாக கொண்டு போகக்கூடிய எல்லா தகுதியும் நல்லா இருக்கிற விஷயத்தை நீங்கள் என்றைக்குமே வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வந்து நன்றி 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 தேங்க்யூ ஸோ மச் சார்